நண்பர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நம்ம அருமையான பிரதர் வந்து நம்மளோட இடம் வாங்கியிருக்காப்புல. பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே கரையம் பண்ணி பத்திரம் மூல பத்திரம் எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் உயர எங்கள் ஜீவநிதி சார்பாக அருமையான பிரதரை மனசார வாழ்த்துறோம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் ரொம்ப கைரேசியான ஸ்தாபனம். நீங்கள் வந்து இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்செங்கோடு ஈரோடு மெயின் ரோட்டில் சுகுணா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் உடனே வாங்க. அது மட்டும் இல்லாமல் சதுரடி 250 ரூபாய்க்கு கோலாரத்தில் டிடிசிபி ரேரா அப்ரூவ் பெற்ற வீட்டு மனைகள் போட்டிருக்கோம். ஒரு நல்ல வாய்ப்பு. 200 பிளாட் போட்டிருக்கோம். எல்லா பிளாட்டும் சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 10 பிளாட் மட்டும் தான் இருக்குது. இந்த 10 பிளாட்டை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்களை வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.
அண்ணாச்சிக்கிட்ட வந்து பார்த்தோன்னா அந்த பிளாட்டு புக் பண்ணியிருந்தேன். புக் பண்ணி ஒரே வாரத்தில் வந்து பார்த்தோன்னா கிரையம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. கொடுத்த அமௌண்ட் கொடுத்தேன். அண்ணாச்சி வந்து பார்த்தோன்னா எல்லா இதையும் வந்து பார்த்தோன்னா கூட நின்னு முடிச்சு கொடுத்துட்டாரு. கடைசி வரைக்கும் நான் வந்து பார்த்தோன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிய வரைக்கும் கூடவே இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அண்ணாச்சிக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர், thank brother, நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆஃப் பண்ணுங்க அண்ணாச்சி.